நீங்க பார்த்து கொண்டிருப்பது Esha Tips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நாம தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் வெளியிட்டிருக்கிறதான காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர் டெக்னிக்கல் பதவிக்கான வேலைவாய்ப்பு பற்றியதான முழு தகவலையும் விரிவாக இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அருகில் இருக்கிறதான பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளால போகலாம். இந்த sub inspector of police technical போஸ்ட்டுக்கு ஆண்கள், பெண்கள் மற்றும் டிரான்ஸ்ஜெண்டர் கேண்டிடேட்ஸ் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். இதற்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான தகுதிகள் என்ன, என்னென்ன செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கிறது, அப்புறமா தேர்வு முறை எப்படி இருக்கும் ஆகியவை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஆகவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இடையிடையே சொல்லப்பட்டிருக்கும் முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சப்போஸ் இந்த தகவல் உங்களுக்கு பயன் இல்லைனாலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்க. அதோடு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓகே, மொத்தமாக எத்தனை காலி இடங்கள் அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் முன்னூற்றி ஒன்பது காலி இடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதில் பெண்கள் மற்றும் டிரான்ஸ்ஜெண்டர் கேண்டிடேட்ஸுக்கு முப்பது சதவீதம் இடம் ஒதுக்கி இருக்காங்க. சப்போஸ் இந்த முப்பது சதவீத இடங்களும் பெண்கள் மற்றும் டிரான்ஸ்ஜெண்டர் கேண்டிடேட்ஸ் அவைலபிளா இல்லைன்னா மென் கேண்டிடேட்ஸுக்கு இந்த இடங்களை நிரப்புவாங்க. கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் காம்படிஷனுக்கு முப்பத்தி ஒரு பெர்சன்டேஜும், backward class twenty six point five பர்சன்டேஜும், backward class முஸ்லீமுக்கு three point five பர்சன்டேஜும், MBC DC பிரிவினருக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜும், ஷெட்யூல் காஸ்ட் பதினெட்டு பர்சன்டேஜ். இதில் வந்து ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியர் த்ரீ பர்சன்டேஜ் உள்ளடங்குவாங்க. அப்புறமா எஸ்டி பிரிவினருக்கு ஒரு பர்சன்டேஜும் இடம் ஒதுக்கியிருக்காங்க. இது பற்றின முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனையும் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். ஆகவே விண்ணப்பிக்கும் முன்ன நோட்டிஃபிகேஷனை நீங்கள் ஒரு முறை படிச்சுக்கோங்க. இதற்கான சம்பளம் முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூறு வரை கொடுக்குறாங்க. ஓகே, அப்புறமா இதற்கு தேவையான வயது வரம்பு பற்றி பார்க்கலாம். அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று குறைந்தபட்ச வயதாக இருபது வயதும் அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயதுக்குள்ளாக இருக்க வேண்டும். அப்புறமா அப்பர் ஏஜ் லிமிட் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி பிரிவினருக்கு அதிகபட்சமாக முப்பது வயதும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு அதிகபட்சமாக முப்பத்தி மூன்று வயதும், ஆதரவற்ற விதவைகளுக்கு அதிகபட்சமாக முப்பத்தைந்து வயதும், எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் போலீஸ் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸுக்கு அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து வயதும் அப்பர் ஏஜ் லிமிட் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்ததாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது குறைந்தபட்சமாக diploma in electronics and communication engineering முடிச்சிருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதுவும் செகண்ட் கிளாஸ் எடுத்திருக்கிறவங்க வர விண்ணப்பிக்கலாம். அப்புறமா B E B Tech in electronics and communication engineering முடிச்சிருக்கிறவங்களும் இந்த காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர் வேலை வாய்ப்பு விண்ணப்பிக்கலாம். அப்புறமா டிப்ளமோ அல்லது டிகிரி முடிச்சிருக்கிறவங்க before the date of notification, அதாவது பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னதாக முடித்திருக்க வேண்டும். அதுக்கப்புறமா முடிக்கிறவங்க விண்ணப்பிக்க தகுதி இல்லை.
அப்புறமா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது டிப்ளமோ படிச்சிருக்கீங்கன்னா பத்தாவது வகுப்பு அல்லது பன்னிரெண்டாவது வகுப்புக்கு அப்புறமா படித்து முடிச்சிருக்க வேண்டும். அதே போல பிஇ பிடெக் டிகிரி படிச்சிருக்கிறீங்கன்னா நீங்க பத்தாவது வகுப்பு முடித்து பன்னிரெண்டாவது வகுப்புக்கு அப்புறமா பிஇ பிடெக் டிகிரி படித்து முடித்திருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா பத்தாவது வகுப்பு முடித்து மூன்று வருடம் டிப்ளமோ, அதாவது லேட்டரல் என்ட்ரி மூலமாக பிஇ பிடெக் டிகிரி படித்து முடித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறதான நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்கிறேன். ஆகவே நோட்டிபிகேஷனை ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, பதில் கொடுக்குறேன். அடுத்ததா ஸ்பெஷல் கோட்டா ஒன்று ஒதுக்கியிருக்காங்க. அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட் கோட்டா. இதற்கு ஓவராலா இருபது சதவீத இடஒதுக்கீடு ஒதுக்கியிருக்காங்க. இதற்கு ஐந்து வருடம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல clean record of service without any punishment வேலை பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இதற்கு சூட்டபிள் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் இல்லைன்னா அதனை ஓப்பன் கோட்டா மூலமாக நிரப்புவாங்க. இது குறித்ததான முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறதான நோட்டிபிகேஷன்ல பக்கம் எண் மூணுல தெளிவா இருக்கிறது. அதனை படித்து பார்த்துக்கோங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, பதில் கொடுக்குறேன். அடுத்ததா கன்செஷன் ஃபார் ஸ்பெஷல் கேட்டகரிஸ், அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன், ஆதரவற்ற விதவைகள் மற்றும் டிரான்ஸ்ஜெண்டர் கேண்டிடேட்ஸ்க்கு கன்செஷனும் தகவலும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறதான நோட்டிபிகேஷன்ல பக்கம் எண் நான்கு மற்றும் ஐந்துல தெளிவா இருக்கிறது. அதனை படித்து பார்த்துக்கோங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாலும் கமெண்ட்ல கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இதுக்கு விண்ணப்பிப்பதற்கான தேர்வு கட்டணம் ஐநூறு ரூபாய். இது வந்து ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் மூலமாக பே பண்ணலாம். ஆஃப்லைன்ல பே பண்றதா இருந்தால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாக மட்டும்தான் பே பண்ண முடியும். ஓகே, அடுத்ததா தேர்வு முறை, அதாவது செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி பார்க்கலாம். முதலாவதாக எலிஜிபிள் கேண்டிடேட்ஸுக்கு ஆன்லைன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அல்லது ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடத்துவாங்க. எக்ஸாமினேஷன் எப்படி இருக்குங்கிறத பற்றி அடுத்ததா விரிவாக சொல்றேன். அடுத்ததா ஆன்லைன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அல்லது ரிட்டன் எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்றவங்களுக்கு பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் நடத்துவாங்க. இந்த பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் பற்றியும் அடுத்ததா விரிவாக சொல்றேன். அடுத்ததா பிசிக்கல் மெஷர்மெண்ட்ல குவாலிஃபை ஆனவங்களுக்கு ஒரிஜினல் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நடைபெறும். அதாவது முதலாவதாக ஆன்லைன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அல்லது ரிட்டன் எக்ஸாமினேஷன், அடுத்ததா பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட், அடுத்ததா ஒரிஜினல் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், அப்புறமா இந்த computer based test, written examination, physical measurement test, original certificate verification ஆகியவற்றில் குவாலிஃபை ஆனவங்களுக்கு வைவா வோஸ் ஒன் is to three ரேஷியோல கூப்பிடுவாங்க. ஓகே, இப்போ நம்ம எக்ஸாமினேஷன் பற்றி பார்க்கலாம். எக்ஸாமினேஷன் வந்து ஆன்லைன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அல்லது ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடக்கும்னு ஏற்கனவே பார்த்தோம். இதுல எண்பது மதிப்பெண்களுக்கு தேர்வு நடக்கும். அதாவது ஜெனரல் நாலேஜில் முப்பது மதிப்பெண்களும் டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ல இருந்து ஐம்பது மதிப்பெண்களுக்கும் கேள்வி கேட்பாங்க. அப்புறமா அடிஷனல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு ஐந்து மதிப்பெண்கள் ஸ்பெஷல் மார்க்ஸாக கொடுக்குறாங்க. அது எப்படின்னா ஓப்பன் கேண்டிடேட்ஸுக்கு, அதாவது என்சிசி, என்எஸ்எஸ் மற்றும் ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அப்புறமா டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸுக்கு நேஷனல் போலீஸ் டியூட்டி மீட்ல கோல்டு, சில்வர் மற்றும் பிரோன்ஸ் மெடல்ஸ் வாங்கியிருந்தாங்கன்னா ஐந்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. இறுதியா வைவா வோஸ்ல பத்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அப்படி மொத்தம் நூறு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. எக்ஸாமினேஷன் பாத்தீங்கன்னா மூன்று மணி நேரம் நடைபெறும். மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் பாத்தீங்கன்னா எண்பது மதிப்பெண்களுக்கு இருபத்தேழு மதிப்பெண்களை எடுத்தாலே குவாலிஃபை ஆகிடலாம். கொஸ்டின் பேப்பர் பாத்தீங்கன்னா மொத்தம் நூற்றி அறுபது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஒரு கேள்விக்கு அரை மதிப்பெண்கள் வீதம் மதிப்பெண்கள் வழங்குவாங்க. இதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் எங்கே இருக்குங்கிறதான டீட்டெயில்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் எல்லாமே வந்து உங்களுடைய ஹால் டிக்கெட்ல தான் வெளியிடுவாங்க. ஹால் டிக்கெட் வந்து அஃபீஷியல் வெப்சைட்ல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கணும். ஹால் டிக்கெட் எதுவுமே உங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா, எலிஜிபிள் கேண்டிடேட்ஸுக்கு வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதான மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் முகவரிக்கு ஒரு எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் அனுப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுடைய யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்ட் மூலமாக அஃபிஷியல் வெப்சைட்டில் லாகின் செய்து உங்களுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கணும். இந்த ஹால் டிக்கெட்டில் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் தெரிவிச்சிருப்பாங்க. நீங்கள் எங்கே போய் எக்ஸாம் எழுதணுங்கிறதான டீட்டெயில் வந்து ஹால் டிக்கெட்லேயே தெரிவிப்பாங்க. அப்புறமா ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் பற்றி இப்போ பார்க்கலாம். ஆண்களுக்கான height O C, B C, B C M, M B C, D N C பிரிவை சார்ந்தவங்களுக்கு குறைந்தபட்சமாக நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவை சார்ந்தவங்களுக்கு குறைந்தபட்சமாக நூற்றி அறுபது சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். அப்புறமா செஸ்ட் அளவு பார்த்தீங்கன்னா நார்மலில் குறைந்தபட்சம் எண்பது சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பென்ஷன் லெவல் ஒரு ஐந்து சென்டிமீட்டர் இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். அப்புறமா உமன் அண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் பார்த்தீங்கன்னா height O C, B C, B C M, M B C, D N C பிரிவை சார்ந்தவங்களுக்கு குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் இருக்கணும். எஸ்சி, எஸ்சி, எஸ்டி பிரிவை சார்ந்தவங்களுக்கு குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். செஸ்ட் மெஷர்மெண்ட் உமன் மற்றும் டிரான்ஸ்ஜெண்டருக்கு எதுவும் இல்லை. அப்புறமா டிபார்ட்மெண்டல் கோட்டா கேண்டிடேட்ஸுக்கு பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் எதுவுமே இல்லை. அடுத்ததா marks for additional education qualification கொடுக்காங்க. அதாவது B degree in electronics and communication engineering நான்கு வருடம் முடிச்சிருந்தீங்கன்னா ரெண்டு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. B C A B Sc degree in computer science அல்லது பிஎஸ்சி ஐடி மூன்று வருடம் முடிச்சிருந்தீங்கன்னா ரெண்டு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. B BTech degree in computer science அல்லது ஐடி நான்கு வருஷம் முடிச்சிருந்தீங்கன்னா மூன்று மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. Post graduate diploma in computer application ஒரு வருஷம் முடிச்சிருந்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் கொடுப்பாங்க. எம்இ அல்லது MTech degree in communication system ரெண்டு வருஷம் முடிச்சிருந்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் கொடுப்பாங்க. M E MTech degree in computer science ரெண்டு வருஷம் முடிச்சிருந்தீங்கன்னா ரெண்டு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. எம்சிஏ மூன்று வருஷம் முடிச்சிருந்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அதே போல என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸ் மற்றும் கேம்ஸுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் கொடுக்குறாங்க. இது பற்றியதான முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறதான நோட்டிபிகேஷன்ல பேஜ் நம்பர் ஒன்பது மற்றும் பத்துல கொடுக்கப்பட்டுள்ளது. தேவையானவங்க பாத்துக்கோங்க. ஸ்பெஷல் மார்க்ஸ் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வைவா டைம்ல தான் கொடுப்பாங்க. மேக்சிமம் ஐந்து மதிப்பெண்கள் வரை கொடுப்பாங்க. ஓகே, அப்புறமா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பற்றி பார்க்கலாம். டேட்டா நோட்டிபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, கமென்ஸ்மெண்ட் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, last date of submission of online application பத்து எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, date of online computer based test அல்லது ரிட்டன் எக்ஸாமினேஷன் தேதி இது ஒரு அறிவிக்கல, அது லேட்டர் அறிவிப்பாங்க. ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வேலைவாய்ப்பு பற்றியதான முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறதா நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்கேன். ஆகவே விண்ணப்பிக்க முன்ன இந்த நோட்டிபிகேஷன் டவுன்லோட் செய்து முழுவதுமாக படித்துக்கோங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இந்த தகவலை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதா இருக்கும். அதோடு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.